வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம ஒரு வீடியோ புதுசாக ஒன்று பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் வந்து இப்போ ஒரு ஹேப்பனிங் டாபிக், அதாவது டெஸ்லா உள்ள லான்ச்சாக இருக்குது. டெஸ்லானால என்ன பிரச்சனைகள் வரும், டெஸ்லா நம்ம இந்தியா மார்க்கெட்டில் என்டர் ஆனது வந்து அவனு சைடில் வந்து இது சரியா தப்பா, இந்த மாதிரி டீட்டெயில் நம்ம பார்க்க போகிறோம். ப்ளஸ் டெஸ்லா உள்ள என்டர் ஆனால நம்ம மார்க்கெட்டில் என்ன நடக்க போகுது, நம்ம என்ன ரெடி, எப்படி நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்கணும், இதெல்லாம் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம் போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோ என்னோட சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு சிம்பிள் thanks note கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அது வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Mindfulfinance.
So நான் சொன்ன மாதிரி நம்ம டெஸ்லா வந்து நம்ம மார்க்கெட்டுக்குள்ளே வந்திருக்கிறது வந்து கரெக்டாக பிளான் பண்ணி வந்திருக்கிறானா, இல்லை அவன் ஒரு முட்டாளா, ஒரு ஏமாளியா, ஸோ என்னன்றதை வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏன்னா எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருப்பான், என்னடா அது பாடுக்கு வந்திருக்கான், நம்ம மார்க்கெட் தெரியாது, வந்த சரியான நேரமா, ஆனால் ரொம்ப நாள் ஆச்சே உள்ளே வர்றதுக்கு, என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம எலான் மஸ்க் வந்து ஒரு ட்வீட் போடுறான். அதாவது நான் வந்து டெஸ்லா வந்து இந்தியாவில் லான்ச் ஆக போகுதுன்னு சொல்லி அப்படி போட்ட உடனே அந்த நியூஸ் இப்படி பறக்குது, பிச்சுக்கிட்டு போகுது. எல்லாரும் பேசுகிறாங்க, என்ன டெஸ்லா வர போகிறானா, என்ன செய்ய போகிறான்னு தெரியல, எப்படி நம்ம மார்க்கெட்டில் வருவான், நம்ம நம்ம வா மார்க்கெட்டுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா, நம்ம ரோடுக்கெல்லாம் அந்த இந்த வண்டி கரெக்டாக இருக்குமா, பல விஷயங்கள் நடந்துச்சு. பட் ஆனால் ஒன்றுமே நடக்கல. அதுக்கப்புறம் என்ன பிரச்சனைனா, அப்போ வந்து அவன் உள்ளே என்ட்ராகிறதா இருந்தால் அப்போ வந்து டேக்ஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு கார் வந்து முப்பது லட்ச ரூபா கார்னா அதை வந்து ஆல்மோஸ்ட் எழுபதுலேருந்து எண்பது லட்சமாக நம்ம ஊரில் வந்து விற்கணும். ஸோ அவ்வளோ டேக்ஸ் அப்போ இருந்துச்சு. ஸோ அப்போ வந்து நம்ம மக்களால் வந்து அதை வந்து அஃபோர்ட் பண்ணுற நிலைமையில இல்லை அப்போ. ஸோ அப்போ வந்து டெஸ்லா வந்து கவர்மெண்ட்டை கேட்குறாங்க, இந்த மாதிரி இந்த டேக்ஸை கொஞ்சம் குறைக்க முடியுமாங்க அப்படின்றாங்க. அப்போ கவர்மெண்ட்டில் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி குறைக்கணும்னா நீ வந்து உன்னோட மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டை வந்து நீ வந்து இந்தியாவில் போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஆரம்பித்த கான்வர்சேஷன் முன்னும் முன்னுமா போயிட்டுருக்கு. மஸ்க் வந்து நம்ம ஊருக்கு வந்தாப்புல பல விஷயங்கள்லாம் நடந்துச்சு. இந்த மாதிரி அப்புறம் ஏழு வருஷம் கழிச்சு இப்போ வந்து அவன் வந்து உள்ளே வந்திருக்கான். இப்போ நம்ம இந்தியாவுக்குள்ளே ஏழு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வந்திருக்கிறான். ஆனால் இந்த இந்த ஏழு வருஷத்தில் நம்ம என்ன நடந்துச்சுன்னு நம்ம ஒரு லைட்டாக நம்ம பார்த்தோம்னா, அதாவது நம்மளோட க கண்ட்ரியில் இருக்கிற ஆட்டோ மேக்கர்ஸ் இருக்காங்களா, ஸோ அவங்களும் வந்து இதை இதை உணர்ந்துட்டாங்க, இதை புரிஞ்சுட்டாங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நம்ம ஆள் டாடா மோட்டார்ஸை பார்த்தீங்கன்னா டக்குன்னு அவர் தான் வந்து இதை வந்து முன்னாடி உள்ளே வராப்புல தெளிவாக ப்ராப்பராக ஸ்ட்ராட்டஜியை போட்டு உள்ளே உள்ளே நுழையிறாங்க. அதாவது பெருசாக ஒரு ஃபேன்சி பிளான்ட்லாம் ஆரம்பிக்கலை, ஏற்கனவே இருந்த பிளான்ட்டவே அப்படியே கொஞ்சம் ட்வீக் பண்ணி வரிசையாக காரை இறக்குறாங்க. Nexon E V, Tiago E V, Tigor E V எல்லாம் மார்க்கெட்டில் அடிக்குது. அடிச்சு செம்ம ஹிட்டு. ஆல்மோஸ்ட் மார்க்கெட் ஷேர் பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் எண்பது பர்சன்டேஜ் போயிடுச்சு. அப்போ டாட்டா எஃப்ஐ டுவெண்ட்டி த்ரீல பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எழுபது பர்சன்டேஜ் மார்க்கெட் ஷேர் வந்து டாட்டாட்ட தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக almost thirty eight percentage market share வந்து டாட்டாட்ட தான் இருக்குது இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல. ஏன்னா நிறையா பேர் இப்போ வந்து உள்ள மார்க்கெட்டில் என்டர் ஆகிறாங்க. ஸோ பாஸ் பண்ணி நம்ம லுக் பார்த்து பார்த்தோம்னா நம்ம டாட்டா வந்து சூப்பராக ஃபைனான்சியலி அவன் கோலை அச்சீவ் பண்ணிட்டான். ஜஸ்ட் அதாவது நம்ம அவனோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்டை பற்றி இல்லை, பட் ரியலாகவே நல்லா சூப்பராக மார்க்கெட்டை கேப்சர் பண்ணிட்டாங்க. இமேஜின் ஒரு தடவை வந்து அதாவது நினச்சி பாருங்க, அந்த டாடா கம்பெனியோட எலக்ட்ரிக்கல் கார் வந்து நம்ம ஊரில் கொண்டு வரது எவ்வளோ கஷ்டம் இல்லைங்களா? ஆனால் அந்த சுச்சுவேஷன்ல டக்குன்னு ஒரு ஒரு வருஷம் தள்ளி பார்த்தீங்கன்னு எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா almost three point four eight lakh crore rupees வந்து ரெவன்யூவாக கொண்டு வந்திருக்காங்க. ஆல்மோஸ்ட் அதை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு பில்லியன் டாலர் ஒருத்து ரெவன்யூ நம்ம டாடா கிரியேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு சாதாரண க்ரோத் இல்லைங்க, இது வந்து அசுர க்ரோத்து. இப்போ அதே நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள், அவங்களோட ஆப்ரேட்டிங் காஸ்ட்டை பற்றி யோசிச்சு பாருங்கள். ஆல்மோஸ்ட் எவ்வளோனா முப்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்போது கோடி நெட் ப்ராஃபிட். வா, சரியான ப்ராஃபிட்டுங்க அது. இது வந்து மார்க்கெட்டில் வந்து இது வந்து டாட்டா பார்க்கும்போது மார்க்கெட்டில் வந்து சர்வைவல் அப்படின்றது கிடையாது, லீடர், ஸ்ட்ராங் பெர்ஃபார்மன்ஸ், அப்படியே ஆணித்தரமாக நான் தாண்டா பெரிய ஆள் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயம் அது. பட் ஆனால் அதையும் விட என்னன்னா, கம்பெனி வந்து ஒரு காலத்தில் பயங்கரமான கடனில் இருந்தாங்க டாடா மோட்டார்ஸ். அதாவது ஜாகுவார் லேண்ட் ரோவர் அக்வயர் பண்ணிட்டு இதெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் பயங்கர கடன். இப்போ பார்த்தீங்கன்னா கம்பெனி கம்ப்ளீட்டாக டெட் ஃப்ரீ. ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி டெட் ஃப்ரீயாக இருக்குதுன்னா அதை விட ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. அதுதான் உண்மையான ஒரு வளர்ச்சின்றது, ஓகேங்களா? அந்த இந்த கடன் இல்லை அப்படின்றது வந்து கம்ப்ளீட்டாக கம்பெனிக்கு என்னென்னா அவங்க வந்து ப்ரெஷர் ஃப்ரீ, அவங்களுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸ்டுன்னு அவங்க என்னன்னா அவங்க செய்யலாம் இப்போ அந்த மாதிரி இருக்காங்க. அண்ட் இந்த சேம் இந்த இதே சமயத்தில் நீங்கள் வந்து பார்க்கும்போது நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆல்மோஸ்ட் டிபிஜிக்காரன் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான். எவ்வளோன்னா அவன் வேல்யூவேஷன் பண்ண அப்போ இன்வெஸ்ட் பண்ணும்போது அவன் வேல்யூவேஷன் பண்ணும்போது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் டாடா மோட்டார்ஸோட வேல்யூவேஷன் வந்து நைன் பில்லியன் டாலர்ஸ்க்கு நம்ம வேல்யூவேஷன் பண்ணியிருந்தான் அந்த சமயத்திலே. அதாவது இவி இவி மட்டும். அதே போல் இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாட்டாக்காரன் வந்து அவ்வளோ ஈஸியான ஆள், அதை சாதாரணமாக பண்ணலாங்க. நீங்கள் அதை படித்த அதை பார்த்தாலே நமக்கு வந்து இப்படி புல்லரிக்கும். எப்படின்னா செம்ம பிளான் எல்லாமே ஒரு ப்ராப்பர் ஈகோ சிஸ்டம் கிரியேட் பண்ணிட்டாங்க. பேட்டரினா டாடா கெமிக்கல்ஸ், சார்ஜிங் பண்ணணும்னா Tata powers, E V part manufacturing பண்ணுறதா இருந்தால் டாடா ஆட்டோகாம்ப், ஓகேங்களா? இவங்க டாட்டா நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வெறும்னா ஒரு கார் தயாரிக்கிற கம்பெனி மட்டும் கிடையாது, கம்ப்ளீட் ஈகோ சிஸ்டமே பில்ட் பண்ணுற கம்பெனிங்க. ஓகேங்களா? ஸோ செல்ஃப் சஃபிஷியன்ட் கம்பெனி அந்த மாதிரி. அது எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன், நீ எனக்கு எதுவும் கவலை இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கம்பெனி. இது எவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் தெரியுங்களா? ஸோ அதான் டாட்டா இதில் வந்து செம ஸ்ட்ராங்காக இருக்கிறான். ஓகே, அதெல்லாம் ஓகே. இப்போ வந்து நம்ம கம்மிங் பேக் டு நம்ம டெஸ்லா பற்றி பார்க்கும்போது, ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போ இந்த மாதம் வந்து அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க, மும்பையில் ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரே ஒரு கார் மட்டும், ஒரு மாடல் மட்டும் விற்கிறாங்க. ஒயின்னு ஒரு மாடல் விற்கிறாங்க. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அறுபது லட்சம். நம்ம யூஎஸ் டாலரில் கன்வெர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எழுபதாயிரம் டாலரில் வருது அது. இந்த நியூஸை கேட்டோன்னா இப்போ வந்து எல்லாருமே வந்து கண்ணா பின்னான்னு எல்லாரும் சிரிக்கிறாங்க. டேய், என்னடா எழுபது லட்சத்துக்கு எவனா கார் வாங்குவான், யார் வாங்குவா அப்படின்றான். ஒரு பக்கம் பார்த்தா டெஸ்லா வந்து க்ளீனாக சொல்கிறான், நான் உள்ளே என்ட்ரு ஆனது வந்து அதாவது வால்யூம் நிறையா விற்கணும்னு சொல்லிட்டு நான் என்ட்ரு ஆகலை. அவன் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு போல்டு ஸ்டேட்மெண்ட் விடுறான். டேய், நான் இங்கே வந்திருக்கிறது வந்து வால்யூம்காக கிடையாது, சரிங்களா அப்படின்றது. அது எப்படி நீங்கள் எப்படி அது நமக்கு தெரியும்னா, இது வந்து ஒரு பிஹேவியரல் எக்கனாமிக்ஸ்னு சொல்லுவாங்க. பிஹேவியரல் எக்கனாமிக்ஸ் வியூவில் இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு கார் விற்றா அவனுக்கு அந்த அந்த ஒரு கார் விற்கிறதுனால ஹண்ட்ரட் கான்வர்சேஷன் ஸ்டார்ட் ஆகும். செகண்டு ஃபோமோன்னு சொல்லுவாங்க, அதாவது ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட். பெரிய பெரிய பணக்காரங்களா இருக்காங்களா, அவங்களாம் வந்து இதை நம்ம ஆப்பர்ச்சுனிட்டியை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வாங்குவாங்க. மூணாவது ஆஸ்பிரேஷனல் பையர்ஸ் சொல்லுவாங்க. அதாவது புதுசாக ஒரு டெக்னாலஜி வந்தால் நான் அதை வாங்கியே ஆவேன்னு சொல்லி ஒரு வெறியோட ஒருத்தங்க இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இதை வந்து இம்மீடியட்டாக வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதாவது ஆப்பிள் ஐஃபோன்லாம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த ஸ்டார்டிங் இருந்துச்சு, அந்த நம்ம ஊரில் இல்லை, யூஎஸ்ல கூட தான் விற்றுக்கிட்டு இருந்துச்சு. நம்ம ஊருக்கு வந்தோடனே அடிச்சு பிடிச்சி அதை வாங்கினாங்க. யார் வாங்கினா ஒரு செட்டன் செட் ஆஃப் பீப்புள். ரொம்ப நாளாகவே ஐஃபோன் வந்து நமக்கு ஆப்பிளோட ப்ராடக்ட்னாலே ஒரு பயங்கரமான ப்ராடக்ட், அதை வாங்குறது கஷ்டம்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தோம், சரிங்களா? அதே மாதிரி தான் டெஸ்லா உள்ள என்ட்ரார் வந்து ஒரு ஐடென்டிட்டி கிரியேட் பண்ண வரான். அவனோட பிராண்டு, அவனோட ட்ரீம் வந்து காரை விற்கிறது மட்டும் கிடையாதுங்க. அவன் வந்து ஃபியூச்சரில் என்ன நடக்குன்னு ஒரு ஸ்டோரி, ஒரு ஒரு சோ ஸ்டோரி சொல்கிறான், ஒரு கதை சொல்கிறான் நமக்கு. நான் போன போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், நான் நரேட்டிவ் எக்கனாமிக்ஸ்னு ஒன்று சொல்லியிருந்தேன். நரேட்டிவ் எக்கனாமிக்ஸ்ன்றது என்னன்னா, நம்மளோட எக்கனாமிக்ஸே, நம்மளோட பொருளாதாரத்தையே வந்து ஒரு ஸ்டோரியை வச்சுக்கிட்டு மாற்றலாம்னு சொல்லுவாங்க. சிம்பிள் ஸ்டோரி. இந்த ஸ்டோரியை வந்து நல்லதும் கிரியேட் பண்ணும், கெட்டதும் கிரியேட் பண்ணும். அதான் நரேட்டிவ் எக்கனாமிக்ஸ் சொல்லுவாங்க. இந்த எக்கனாமிக்ஸ் மூலம், இந்த இந்த ஸ்டோரி மூலம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மூணு பாயிண்ட் சொன்னேன் இல்லைங்களா, கான்வர்சேஷன், வாய் வாயிலே எல்லாம் பேசுவாங்க. ஒரு காரை விற்கிறனால ஏ சூப்பராக அந்த கார், அந்த கார் அவன் வாங்கிட்டான்டா, இவன் வாங்கிட்டான்டா அப்படின்னுவாங்க. அதே மாதிரி அந்த அந்த பேச்சு பரவ பரவ அந்த காரை பற்றின பேச்சு வந்து பரவும். ஈவினா என்னன்னு தெரியும், டெஸ்லானா என்னன்னு தெரியும், யார் டெஸ்லாவை வாங்குறா, போட்டி போடுறாங்க அப்படின்னு ஒரு அது அதை சுற்றி ஒரு கதை கிரியேட் ஆகும். ஒவ்வொருத்தரும் ஒரு கதை சொல்லுவாங்க, கரெக்டுங்களா? இன்ஃப்ளூயன்சர் இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா யூடியூப் எடுத்து பாருங்க, டெஸ்லா பற்றி எவன் எத்தனை பேசுகிறான்னு பாருங்க. ஆன்லைனில் புக் பண்ண ஸ்க்ரீனை ஷேர் பண்ணி காட்டுறாங்க.
இந்த டெஸ்லா டெஸ்லாவோட காரு பாருங்கள் எவ்வளோ ப்ரைஸ், ஆன் ரோட் ப்ரைஸ் எவ்வளோ பாருங்கள் அப்படிலாம் சொல்லி காட்டுறாங்க. ஸோ அதை சுற்றி ஒரு கதை ஆரம்பிக்கும். இது வந்து எதுக்குன்னா இந்தியாவோட ஒரு ஃப்யூச்சரில் வந்து இவி வந்து ஒரு பெரிய விஷயம், எல்லாருக்கும் அந்த ஈவினா என்ன அப்படின்ற கான்செப்டை வந்து மக்கள் மைண்டில் திணிப்பாங்க. ஈவி தான் நல்லது, ஈவி தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. இதனால பாலிசி மேக்கர்ஸ், நம்ம இந்தியா கவர்மெண்ட்டில் சஸ்டைனபிலிட்டி இதெல்லாம் பேசுகிறாங்க இல்லைங்களா, அவங்க புதுசு புதுசாக இப்போ பாலிசிஸ் கொண்டு வருவாங்க. இது வந்து டெஸ்லாவுக்கு மட்டும் கிடையாது, இந்த இவி செக்மெண்ட்டுக்கே வந்து இந்த பர்டிகுலர் இது வந்து ஒரு பிரகாசமான ஒரு ஃபியூச்சரை காமிக்கும். அதுதான் இந்த இந்த நரேட்டிவ் எக்கனாமிக்ஸ் ஸ்டோரின்னு சொல்லுவாங்க. ஸோ இதனால என்ன நடக்கும்னா, அதாவது இந்த அர்லி அடாப்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த காரை வந்து முதல்ல போய் வாங்குறான் பார்த்தீங்களா, அறுபது லட்ச ரூபா காரை போட்டு வாங்குறான். இது வந்து என்டையர் இந்தியா பாப்புலேஷன் எடுத்து வச்சுங்களேன், எல்லாத்துக்குமே போய் இது ரீச் ஆகாது, ஓகேங்களா? ஒரு சிலர் தான் போகும். பட் இதை இந்த வாங்குற விஷயம் நியூஸ் வந்து எல்லாத்துக்கும் பரவி அது பயங்கரமான ஒரு ஸ்டோரியை கிரியேட் பண்ணும். ஃப்யூச்சரை பற்றி எல்லாரும் திங்க் பண்ண ஆரம்பிப்பாங்க, ஈவியை பற்றி நிறையா பேசுவாங்க. டெஸ்லா வந்து இந்த ரோட்டில் போகுமா, அப்புறம் ப்ராப்பராக போகுமா அப்படிலாம் பேசுவாங்க. நிறைய விஷயங்கள் அதை சுற்றி ஒரு கதை கிரியேட் ஆகிட்டே இருக்கும். அப்போ டெஸ்லாவுக்கு மட்டும் கிடையாது, இந்த இவி செக்மெண்ட்டுக்கே வந்து ஒரு பெரிய வந்து ஒரு க்ரோத் நமக்கு கண்ணில் தெரியுது. ஸோ அது அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இதை சுற்றி நம்ம நம்பர்ஸ் வச்சு பார்ப்போம் என்னன்ட்டு, என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா அது செவன்ட்டி பர்சன்டேஜ் மார்க்கெட் ஷேரில் இருந்துச்சு, இப்போ வந்து தேர்ட்டி எயிட் பர்சன்டேஜ் வந்துச்சு. ஏன்னா நிறைய காம்படிஷன் உள்ள நுழைஞ்சிட்டாங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா almost thirteen percentage operating profit அதில் டாட்டாக்காரன் பண்ணுறான். இது வந்து ஃப்ரோகல் பட் ஸ்ட்ராட்டஜியோட இறங்குறாங்க. மெயினாக வந்து ஒரு ஸ்ட்ராங் ஈகோ சிஸ்டம் பில்ட் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? ஸோ இதுதான் டேட்டா சொல்லுது நமக்கு, ஓகேங்களா? நம்ம கதையெல்லாம் சொல்லல, டேட்டா சொல்லுது. மாருதி சுசுகி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி வந்து இன்னமும் வந்து அவன் வந்து இவியில் பெருசாக இல்லை, என்ட்ரி ஆகலை. இப்போ தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் தான் ஏதோ லான்ச் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்கான். இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் அவனுக்கு வர ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து அவனோட இன்டர்னல் கம்பஷன் இன்ஜினில் தான் வருது, சரிங்களா? இன்னும் இவியில் வரல. ஸோ நம்ம அதை வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ மாருதி வந்து கொஞ்சம் லேக் தான், பின்னாடி தான் பின்தங்கி தான் இருக்கான் நம்ம மார்க்கெட்டில். ஹூண்டாய் எடுத்திங்கன்னா அவன் ஒரு பெரிய ஆள், உலக இன்டர்நேஷ்னல் பிராண்ட். அவன் ஆல்மோஸ்ட் அவனோட மார்க்கெட் ஷேர் பார்த்தீங்கன்னா லெவன் பர்சன்டேஜ் ஆல்ரெடி வந்துட்டான் அவனும், ஓகேங்களா? ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜ். அவனும் ஒரு குளோபல் ஆள், டெக்னாலஜியில் சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கான் அவன். ஸோ அவனும் வந்து பயங்கரமான பவர்ஃபுல் காம்படிட்டர் நமக்கு, ஓகேங்களா? ஹோண்டா இன்னும் வந்து நம்ம ஊரில் இவி கொண்டு வரல, எனக்கு தெரிஞ்சு கொண்டு வரல, ஏதாவது நான் தப்பாக இருந்தால் சொல்லுங்கள். So operating profit margin less than three தான். ஸ்ட்ராட்டஜி டைப், அவனோட ஸ்ட்ராட்டஜி டைப் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து ஹைப்ரிட் ஃபோக்கஸ் தான். ஹைப்ரிட் கார் தான் அவன் பார்க்குறான். ஸோ அவன் சைட்லேயும் வந்து இவி வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் என்டர் ஆக போகுது. இப்போ நம்ம டெஸ்லா பார்த்தோம்னா டெஸ்லாவோட you EV market share பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஒன்லி ஒரு ஒன் பர்சன்டேஜ் ஆஃப் நம்ம இந்தியன் மார்க்கெட், அதாவது ரொம்ப நிஷ் மார்க்கெட்டை தான் குளோபலாக பிடிக்கிறான். அவனோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தீங்கன்னா குளோபலாக பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி பதிமூணு பர்சன்டேஜ். அவனோட ஸ்ட்ராட்டஜி என்னென்னா ப்ரீமியம் பிராண்ட். இப்போ நம்ம இந்தியாலையும் அவன் ஒரே ஒரு கார் தான் கொண்டு வரான், ஓகேங்களா? இப்போ மாடல்லாம் ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு மாடல் தான். அந்த மாடல் இந்த மாடல்லாம் எதுவுமே கிடையாது. பியூராக பிச் பண்ணுறது என்னோட ஒரு கார் தான், வேறு ஆப்ஷனே கிடையாது அப்படின்ற மாதிரி பவராக பிச் பண்ணுறான். ஸோ அதுதான் அவனோட ஸ்ட்ராட்டஜி. ஸோ இப்போ நம்ம முக்கியமான பாயிண்ட் வருவோம். ஒய் இவ்வளோ நாள் எதுக்கு டெஸ்லா வெயிட் பண்ணால் இப்போ உள்ளே என்ட்ரானது அவனோட ஜீனியஸ்னஸ்னா இல்லை முட்டாள்தனமா அப்படின்னு பார்க்கணும்னா, இப்போ யோசிங்க, இந்தியா வந்து வேர்ல்டுலே மூணாவது largest car market, almost four point three million car வந்து எஃப்ஐ டுவெண்ட்டி ஃபோரில் விற்றுருக்கு. ஆனால் இவிஓ இவி செக்டரில் பார்த்தீங்கன்னா வெறும்னா மூணே பர்சன்டேஜ் தான். நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் கூட ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெறும்னா வந்து மூணு பர்சன்டேஜ் நாலு பர்சன்டேஜ் தான் மக்கள் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் எட்டு பர்சன்ட் ஒம்பது பர்சன்டேஜ் வந்துருச்சு இந்த க்ரோத். ஸோ அந்த நாலேஜ் வேணும். நரேட்டிவ் எக்கனாமிக்ஸ் எல்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி சொன்னால் தான் மக்களுக்கு போய் ரீச் ஆகும். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது இது வந்து ஜஸ்ட் ஒரு ஸ்டார்டிங் தான், இன்னும் வந்து டைம் இருக்குது நமக்கு, ஓகேங்களா? அதுக்கு தான் கரெக்டாக வந்து டெஸ்லாக்காரை வந்து அழகாக வெயிட் பண்ணான். இந்த லாஸ்ட் ஏழு வருஷமாக நடந்த நாய்ஸு இதெல்லாம் அவனுக்கு தேவையில்லை. சார்ஜிங் போர்ட் செட் பண்ணணும், இன்ஃப்ரா ரெடி பண்ணணும், அதெல்லாம் அவன் வந்து அதுக்குள்ளே இன்வால்வே ஆகலவன். ஸோ ப்ராப்பராக வெயிட் பண்ணான். அதனால் அவனை வந்து அப்போ வந்திருந்தானா நிறையா லாஸ் கண்டிப்பாக வந்திருக்கும். இப்போ வந்து அவனோட இம்போர்ட் டேக்ஸ் குறைஞ்சிருச்சு, ப பதினஞ்சு பர்சன்டேஜ் தான். பட் ஆனால் இது வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு தான் அந்த இந்த கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே அவன் வந்து இந்தியாவில் வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் பிளான்ட் அவன் ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ தான் டேக்ஸ் கம்மி இருக்கும் அவனுக்கு, இல்லாட்டினா திரும்ப ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போட்டுருவாங்க. அதே போல் இந்தியாவோட கவர்மெண்ட்டும் வந்து ரெண்டாயிரத்தி முப்பதில் வந்து thirty percentage private E V sectors உள்ளே இருக்குன்னு சொல்லி எதிர்பார்க்குறான். டெஸ்லாவோட பிளான்ட்டும் வந்து அவன் மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டும் வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்லி பிளானில் இருக்குது. இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் படி அவன் அவனோட பிளான் என்னென்னா ஒரு ஐநூறுலேருந்து எழுநூறு கார் ஒரு மாதத்துக்கு அவன் விற்கணும்னு சொல்லி டார்கெட் பண்ணியிருக்கிறான். பிராண்ட் பில்ட் பண்ணணும் பிளான் பண்ணிட்டு இருக்கான் அவன். கவர்மெண்ட் கூடயும் கமிட்மெண்ட்டில் போய்கிட்டு இருக்கு எல்லாமே. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? இது வந்து ஒரு ஸ்லோவாக பண்ண, இது வந்து ரொம்ப ஸ்லோவாக அவன் பண்ணது, ரொம்ப பொறுமையாக ரொம்ப ஜாஸ்தியாக ஸ்லோவாக ஆகிட்டானா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பக்கம் இருக்கலாம், நமக்கு தெரியாது. பட் ஆனால் ரேண்டம் சாய்ஸ் இல்லை அவன் பண்ணது. அவன் வந்து இதை வந்து ஏதோ ஒரு பயங்கரமாக மார்க்கெட்டிங் கேம் ஆடுறான், ஒரு செஸ் பிளேயர் செஸ் மாதிரி இதில் வந்து இருக்குது. ஏன்னா இது ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் ஹெட்ஜுன்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களோட பொலிட்டிக்கல் வச்சுட்டு ஒரு விளையாடுறது. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் அவனோட டெஸ்லா ஃபேக்ட்ரி, நிறையா ஃபேக்ட்ரி, பெரிய ஃபேக்ட்ரியில் வந்து சைனாவில் இருக்குது. சைனா கூட ஆல்ரெடி வந்து யூஎஸுக்கும் அவனுக்கும் வாக்கியாதாரர் போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அவன் ஒரு சேஃபர் சைடு ஏதாவது ஒன்று ரெடி பண்ணணும். அதுக்கு தான் இந்தியா பார்க்குறான். இந்தியா வந்து ஆல்ரெடி கவர்மெண்ட் சைட்லேருந்து பிஒய்டியை பேன் பண்ணிட்டான். பிஒய்டி கிடையாது. ப்ளஸ் இந்தியா வந்து ஒரு சாஃப்டான கண்ட்ரி, சண்டை கிண்டை போடாமல் எந்த தொந்தரவும் இல்லாமல் ஒரு ஹம்பிளான கண்ட்ரி. ஸோ அதை பார்க்கும்போது ப்ராப்பர் ஒரு பிஸ்னஸ் பிளான் அவன் ரெடி பண்ணியிருக்கான், ஓகேங்களா? ஒரு strategical shift to hedge against ஒரு குளோபல் ரிஸ்க்லேருந்து ஒரு ஹெட்ஜ் மாதிரி, ஒரு பாதுகாப்பு மாதிரி அவன் ரெடி பண்ணுறான். அதே மாதிரி பிஹேவியரல் லென்ஸ் படி பார்க்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அறுபது லட்ச ரூபாய்க்கெல்லாம் கார் நம்ம ஆட்கள் பெரிய இதெல்லாம் வாங்க மாட்டாங்க. பட் ஆனால் நிறையா பேர் அதை பற்றி பேசுவாங்க, அட்மையர் பண்ணுவாங்க, அதை பற்றி நிறையா ஸ்டோரிகள் சொல்ல ஆரம்பிப்பாங்க, கதை சொல்ல ஆரம்பிப்பாங்க. இது வந்து மார்க்கெட்டில் வந்து ஒரு பஸ் கிரியேட் பண்ணும். மார்க்கெட்டிங் ரொம்ப சிம்பிளாக பண்ண மாதிரி மக்களே அதை வந்து பாப்புலரைஸ் பண்ணிடுவாங்க. அதுதான் பாயிண்ட்டு. ஸோ அதுதான் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் செஸ். நான் நீங்களே சொல்லுங்கள், இது வந்து முட்டாள்தனமாக இல்லை ப்ராப்பராக அவன் செஸ் காயினை மூவ் பண்ணுறான்னு சொல்லுங்கள். பட் இதெல்லாம் போக டெஸ்லாக்கு என்னென்ன சேலஞ்சஸ் முன்னாடி நிற்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி மூணு வருஷத்துக்குள்ளே வந்து மேனுஃபேக்சரிங் பிளான்ட் ரெடி பண்ணணும். ஸோ அது வந்து ஒரு ப்ரெஷர் மேலே இருக்கும். ஸோ அதை ரெடி பண்ணணும். அடுத்து இன்ஃப்ரா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் இல்லைங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரைட் now அவன் பிளான் பண்ணி லெவன் தௌசண்ட் சார்ஜஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் பில்லியன் மக்களுக்கான போர்ட்டு. ஸோ பர்சன்டேஜ் படி பார்த்தீங்கன்னா கம்மியாக. எனிவே அவன் கார் வந்து எத்தனை இந்தியாவில் இருக்க மக்கள் எல்லாத்துக்கும் போக போகிறதில்ல. பட் அட்லீஸ்ட் ஒரு ரேஷியோ வைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கம்மி தான். ஸோ அவன் வந்து இன்ஃப்ரா பில்ட் பண்ணணும், இதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும். மூணாவது வந்து ப்ரைஸ் ரியாலிட்டி. அதாவது இந்த இந்த அறுபது லட்சம்லாம் உண்மையிலே நம்ம மக்கள்னால வாங்க முடியுமா பார்த்தீங்கன்னா கிடையாது. Only less than one percentage of நம்ம இந்தியா பாப்புலேஷன்காரங்க தான் இதை வந்து அஃபோர்ட் பண்ண முடியும். அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பாலிசி அன்சர்டனிட்டி. எப்போ வேணாலும் நம்ம கவர்மெண்ட் வந்து ஏதாவது ஒரு பாலிசி மாற்றலாம், ஏதாவது சப்சிடி பற்றி ஏதாவது கொண்டு வரலாம், நம்ம லோக்கல் மேனுஃபேக்சரர்ஸ்க்கு ஏதாவது ஒரு சப்சிடி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு காம்படிஷன் கொஞ்சம் பில்ட் ஆக சான்ஸ் இருக்குது. அடுத்து லோக்கல் அடாப்ட் அடாப்டேஷன் சொல்லுவாங்க. அதாவது நம்ம ரோட்டுக்கு இந்த கார் வந்து மேட்சாக இருக்குதா, நம்ம ஸ்பீடு பிரேக்கருக்குலாம் அந்த கிரவுண்ட் கிளியரன்ஸ்லாம் அந்த காரில் கரெக்டாக இருக்குதா, அடுத்து டிராஃபிக்கில் வந்து இந்த கார் வந்து ஆட்டோமேட்டிக்கில் போய் பண்ண முடியுமா, ஸோ இதுக்கெல்லாம் நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம லோக்கல் வெதர் கண்டிஷன், ஏசி எப்படி ஒர்க் ஆகணும், இதெல்லாம் இதுக்கு அந்த பேட்ரி வந்து எவ்வளோ சப்போர்ட் பண்ணும், இது ஒர்க் ஆகுமா, அவன் இந்தியாவுக்காக அவன் ரிசர்ச் பண்ணணும். ஸோ அது வந்து லோக்கல் அடாப்டேஷன். ஸோ அதெல்லாம் பார்க்கணும். இதுதான் இதுதான் வந்து அவனுக்கு கண்ணு முன்னாடி இருக்கிற ஒரு சேலஞ்சஸ் நான் பார்க்குறேன். இப்போ நம்ம அஸ் அன் இன்வெஸ்டர் நம்ம என்ன செய்யலாம், இப்போ என்ன பிளான் பண்ணலாம் இதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ டெஸ்லாக்காரன் மேனுஃபேக்சரிங் யூனிட் ஆரம்பித்தா எந்த ஊரில் ஆரம்பிக்க போகிறான் அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? அதை நம்ம வாட்ச் பண்ணணும். ஏன்னா எவ்வளோ பேருக்கு வேலை வரப்போகுது, ஒரு ஜாப் இம்ப்ரூவ்மெண்ட் வரும், அதை சுற்றி ஒரு தொழிற்சாலைகள் பில்ட் ஆகும், பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங்க்கான ஏதாவது ஒன்று வரலாம், நிறையா பேர் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ அது ஒரு டைப் ஆஃப் விஷயம் இல்லைங்களா? அதே மாதிரி டாட்டாக்காரன் இதனால என்னென்ன புதுசாக இவி கார்லாம் அவன் லான்ச் பண்ண போகிறான். நம்மளோட மாருதிக்காரன் அடுத்த வருஷம் வந்து டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து ஒரு அப்போ தான் அவனோட இவிஎஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறான். ஸோ அவனோட கதை எப்படி இருக்க போகுது? ஹூண்டாயோட அவன் ஆல்ரெடி மார்க்கெட் கேப் அவனும் பில்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ அவன் இதில் எந்த மாதிரி அவன் வரப்போகிறான், ஏதாவது பாலிசி ஷிஃப்ட் வரப்போகுதா, இதெல்லாம் நம்ம வந்து அஸ் அ இன்வெஸ்டர்ஸ் நம்ம இதெல்லாம் பார்க்கணும், சரிங்களா? அடுத்து நான் சொன்ன மாதிரி நரேட்டிவ் ஸ்டோரிஸ், நரேட்டிவ் எக்கனாமிக்ஸ் படி நம்ம பார்த்தோம்னா, அந்த இது என்ன, இது இதை நீங்கள் எப்படி நம்ம பார்க்கணும்னா, டெஸ்லா வந்து நம்ம ஆப்பிள் கம்பெனி, ஆப்பிள் மாதிரி இது வந்து ஒரு luxury brand, so tech luxury. அதே மாதிரி டாட்டா வந்து நம்ம ஊருக்காரன், நம்ம ஆள், ஒரு லோக்கல் இனோவேஷன் கம்பெனி. அது ஒரு Tata E V ecosystem create பண்ணுற கம்பெனி. ஸோ அதில் நமக்கு ஒரு எமோஷனல் ஒரு கனெக்ட் இருக்கும். மாருதியும் பார்த்தீங்கன்னா லோ ப்ரா காஸ்ட் செக்மெண்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணுற ஆள், காஸ்ட் கிங்குன்னு சொல்லுவாங்க. ஸோ ஆனால் இவி சைடில் வந்து அவன் ஸ்லோவாக தான் போய்கிட்டு இருக்கான். பட் அதையும் நம்ம பார்க்கணும் மாருதி எப்படி பண்ணுறான்ட்டு. ஹியூண்டாய் அவன் குளோபல் ஆள், அவனும் இன்டர்நேஷ்னல் பிராண்டு, நல்லா வளர்றான். ஸோ அவனும் வந்து டாட்டாக்கு வந்து பயங்கரமாக கம்பீட் கொடுப்பான். ப்ளஸ் டெஸ்லா வந்து இதெல்லாம் கவனிக்கணும், இதெல்லாம் அவன் அவன் எப்படி ஸ்டெப் பண்ண போகிறான் அப்படின்ற அவனோட ஸ்ட்ராட்டஜிலாம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி நம்ம கூர்ந்து பார்க்கணும். அதனால நம்ம கம்பெனிஸ்லாம் எப்படி அஃபெக்ட் ஆக போகுதுன்றதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வாட்ச் பண்ணணும், அதுதான் முக்கியம். ஸோ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த இவி வந்து இன்னமும் வந்து நமக்கு வந்து ஒரு நியூ தான், புதுசு தான் எல்லாத்துக்குமே. பட் ஆனால் ஸ்லோவாக க்ரோ ஆகுது. அதுக்குன்னு ஒரு ஓன் பேஸில், அதாவது ஸ்பீடில் வந்து அது க்ரோ ஆகுது. ஏன்னா நம்ம வாழ்க்கை மக்களுக்கு வந்து இந்த க்ரீன் ரெவல்யூஷன், உலகத்தை காப்பாற்றணும் அப்படின்றதெல்லாம் வந்து பெருசாக நமக்கெல்லாம் கிடையாது. நமக்கு தேவை வந்து எவன் வந்து கூப்பன் கோட் கொடுக்குறான், எவன் ஆஃபர் கொடுக்குறான், கூகுள் பேயில் டுவெண்ட்டி பர்சன்ட் கொடுத்தா நம்ம அங்கே போவோம், கேஷ்பேக் கொடுத்தா அங்கே போவோம், இல்லைன்னா அமேசான் பேக்கு போவோம். ஸோ நம்ம ஓவரால் நம்ம இந்தியன் மைண்ட் செட் வந்து அஃபோர்டபிலிட்டி, இது எனக்கு ஒர்த்து ஆகுமா, இது ரீசேல் வேல்யூ உண்டா, இந்த பிராண்டை நான் ட்ரஸ்ட் பண்ணலாமா, இது சர்வீஸ் இன்ஜினியர்ஸ் கரெக்டாக எனக்கு கிடைப்பாங்களா, இதுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்குமா? ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஆட்கள் யோசிக்கிறதுனால இந்த இது வந்து க்ரோத் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். பட் நம்ம லாஸ்ட் டூ இயர்ஸில் பார்க்குறோம், கொஞ்சம் இந்த ஏஐ இதெல்லாம் வர்றதுனால மக்கள் வந்து இதோட அடாப்டேஷன்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிட்டே வருது. ப்ளஸ் சார்ஜஸ் போர்ட்லாம் இன்க்ரீஸ் ஆகி, நானே பார்த்தேன் நிறையா ஹைவேஸ்லாம் போனோம், அங்கங்கே இதில் வந்து சார்ஜிங் போர்ட்லாம் வச்சு கார்லாம் சார்ஜ் ஆகிட்டு இருக்குது. இந்த க்ரீன் பிளேட் கான்செப்ட் வந்து பில்ட் ஆகிட்டு இருக்குது. க்ரீன் பிளேட் போட்டால் அதுக்கு சில பெனிஃபிட்ஸ்லாம் கொடுக்குறாங்க, பார்க்கிங் ஃபீஸ் கிடையாது, அது மாதிரி சில இடத்துலாம் கொடுக்குறாங்க. ப்ளஸ் ஈவிக்குன்னு தனி ஒரு லேன்லாம் ரெடி பண்ணுறாங்க சிட்டியில். ஸோ இதை வச்சு பார்க்கும்போது டூ தௌசண்ட் தேர்ட்டியில் வந்து ஆல்மோஸ்ட் இந்த இவி செக்டர் வந்து ஒரு டுவெண்ட்டி எக்ஸ் க்ரோ ஆகும்னு ஒரு அசியூம்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது இது வந்து ஜஸ்ட் ஒரு பிகினிங் தான். ஸோ இன்னும் இது போக வேண்டியிருக்கு. பட் வளர்ச்சி வந்து பிரம்மாண்டமான வளர்ச்சியாக இருக்க போகுதுன்னு மட்டும் அப்பட்டமான உண்மை. ஸோ நம்ம இதில் என்ன தெரிஞ்சுக்கணும், நமக்கு டெஸ்லா வந்து ஒரு இந்தியாவுக்கு வந்து இவியை பற்றின ஒரு புரிதலை கொண்டு வர போகிறான். நமக்கு ஒரு நரேட்டிவ் ஸ்டோரி நமக்காக கொண்டு வந்திருக்கிறான். ஒரு இவியை சுற்றி இவியை வச்சு ஒரு பெரிய ஸ்டோரி கிரியேட் ஆகுது நமக்கு. இதனால நமக்கு வந்து ஒரு ஃபியூச்சர் இந்தியா என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றத வந்து மக்களுக்கு ஒரு பார்க்கக்கூடிய ஒரு கண்ணாடி மாதிரி நமக்கு ஒரு ஒரு விஷனை நமக்கு கிரியேட் பண்ணிருக்கான். சரிங்களா? இது வந்து மீடியாவை அட்ராக்ட் பண்ணும், சோசியல் மீடியாவில் எல்லாரும் பேசுவாங்க, இன்ஃப்ளூயன்சர்ஸ் பேசுவாங்க. இதை வந்து புதுசாக டெக்னாலஜி வந்தோடனே புதுசாக ஒருத்தன் அடாப்ட் பண்ணுறதுக்காக போவான். பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் வந்து இதை வந்து ஃபஸ்ட்டு வாங்க போவாங்க. எல்லாருனாலும் வாங்க முடியாது. ப்ளஸ் இந்த ஜியோ பொலிட்டிக்கல் ஹெட்ஜுன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அது மூலமாக இவன் வந்து சைனாவுக்கு பதிலாக இந்தியா வந்து ஒரு இதை மாற்ற ட்ரை பண்ணுறாங்க. ஓவராலாக பார்க்கும்போது டெஸ்லா வந்து அவன் நம்மளோட இமோஷன் இமோஷனை டார்கெட் பண்ணுறான். ப்ளஸ் ஒரு ஐடென்டிட்டி கிரியேட் பண்ணுறான். அப்புறம் ஒரு ஒரு புது கனவை நமக்கு முன்னாடி வந்து காட்டுறான். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து இந்த ப்ரைஸு அதெல்லாம் பார்க்குறது இதுதான் டெஸ்லாவோட கரண்ட் நான் எனக்கு தெரிஞ்சது. அதாவது ஒரு நமக்குள்ள ஒரு எமோஷனை கொண்டு வர்றான். ஆஹா, ஒரு பெருமை, ஒரு பெருமிதம், டெஸ்லா நம்ம கம் நம்ம கண்ட்ரியில் வர்றான் அப்படின்னு ஒரு பெருமிதம், நம்ம பிராண்டோட ஐடென்டிட்டி காட்டுறான். ப்ளஸ் ஒரு புத்துணர்ச்சி, நமக்கு மார்க்கெட்டில் ஒரு புதுசாக ஒரு எனர்ஜி கிரியேட் பண்ணுறான். ஸோ இதுதான் அவனோட ஸ்ட்ராட்டஜி. ஸோ இவ்வளோ நாள் அவனோட பேஷன்ஸ் வந்து இந்த ஸ்ட்ராட்டஜியை நோக்கி தான் அவன் பண்ணுறான் அப்படின்ற இதுதான் நான் நினைக்கிறேன். உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். நான் சொ நான் சொன்னது உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா ஒரு லைக்கை போடுங்க. உங்கள் மைண்டில் என்ன தோணுதுன்னு கமெண்ட்டில் போடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் தயவுசெய்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.